ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கக்கூடிய திறமை பெற்றது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய மாறுதல்களுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சொல்லப்போனால் இந்த கிரகங்களுடைய மாற்றங்களை தான் நம்ம கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்திலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை வைத்து தான் அவங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அடுத்த இருபது நாட்களுமே உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளால் சூழ்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் நிதி ரீதியாக, குடும்ப ரீதியாக எப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் மாற்றம் பெறுது, மேலும் ஏதாவது பெரிய பிரச்சனைகளானது காணப்படுதா, அதை எப்படியெல்லாம் நீங்கள் எதிர்கொள்ளலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு ஒரு மாற்றத்திற்கான நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு காதல், தொழில், நிதி அப்படின்னு என்ன ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட ஒரு நல்ல குறிப்பிடத்தக்க மாற்றத்தை தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நான் அடையிறதுக்கு நல்ல ஒரு மனநிலை அப்படிங்கிறது வேண்டும். ஸோ அவங்களுடைய மனநிலைமையை வந்து மாற்றி அமைத்துக்கோங்க. உங்களுடைய விருப்பத்தோடு இந்த மாற்றங்களை எல்லாம் நீங்கள் திறம்பட வந்து வழி நடத்தலாம். அப்படி என்ன மாதிரியான கிரக சூழல்கள் எல்லாம் காணப்படுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியானது இருக்குது. சூரியனுடைய பெயர்ச்சியானது சிம்ம ராசியில் வந்து ஏற்படுதுங்க. ஸோ சிம்ம ராசி தன்னுடைய சொந்த ராசியிலேயே வந்து நடைபெறக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுடைய பெயர்ச்சிகளுமே பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனுடைய தாக்கத்தின் காரணமாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் புதிய புதிய முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். மேலும் இந்த டைமில் ஏற்படக்கூடிய சமூக நிகழ்வுகள் மற்றும் ஆன்லைன் தளங்கள் போன்றவற்றுக்கான விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது இதன் மூலமாக புதியதான ஒருவரை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பிணைப்பை நீங்கள் வலுப்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்யுங்க. நீடித்த சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பதற்கு இது ஒரு சரியான ஒரு நேரம். அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய உணர்வுகளை பற்றி நீங்கள் வெளிப்படையாகவும் நேர்படையாகவும் வந்து பேசுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைக்கும். மேலும் இது உங்கள் இருவருக்குள்ளேயுமே நல்ல ஒரு இணைப்பை வந்து ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய செயல்பாடுகள் அதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதாவது உங்களுடைய நேர்மறையான செயல்பாடுகளானது இயற்கையாகவே உங்களுடைய வாழ்க்கையில காதலை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். மேலும் தொழில் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக புதிய பதவி உயர்வு, புதிய புதிய திட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது புதுசாக ஏதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கூட செய்யலாம். தொழில் மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் இந்த டைமில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக வந்து இருங்க. உங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு நிறைய முயற்சிகளை வந்து எடுங்க. ஸோ உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப தான் இந்த டைமில் பலன் அப்படின்றது கிடைக்க போகுது. நெட்வொர்க்கிங் மற்றும் ஒத்துழைப்பு போன்றவற்றின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதாவது சக ஊழியர்கள் மற்றும் தொழில் நிபுணர்களுடைய இணைவதற்கான முயற்சிகள் எல்லாம் செய்துக்கோங்க. நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் தான் வந்து அடிப்படையாக வச்சுருக்கு. ஸோ இதன் மூலமாக நீங்கள் நல்லா டெவலப் ஆகலாம். கணிசமான வெகுமதிகளுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங் தான். ஸோ தொழிலில் இலக்குகளை எல்லாம் ரொம்பவே நீங்கள் ஈஸியாக வந்து அடைய முடியும். பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் உங்களுக்கு நிதி கிரகத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எதிர்பாராத வருமானத்தை உங்களுக்கு பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய வருமானம் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதற்கான வழிகளை எல்லாம் இப்போ நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. மேலும் புதிய வழிகளை கண்டறிந்து அதை செயல்படுத்துவதன் மூலமாக சூப்பராக வந்து இந்த மாதத்தை வந்து கொண்டு போகலாம். மேலும் பட்ஜெட் பரிசீலனை எல்லாம் செய்து தேவையான மாற்றங்களை எல்லாம் செய்துக்கோங்க. இது ஒரு அட்டகாசமான ஒரு நேரம் தாங்க. மேலும் இந்த நேரத்தில் உங்களுடைய செலவுகளை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய நிறைய நீண்ட நாள் காலமாக இருக்கக்கூடிய ஆசைகளை வந்து நீங்கள் இப்போ செயல்படுத்தலாம். ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஏதாவது பிளான் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து நீங்கள் செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செலவுகளாக தான் இருக்கும். ஆனால் இப்போ அந்த விஷயம் நீங்கள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க, கவனமாக இருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் நீங்கள் செயல்படக்கூடிய நிலை இப்போ கிடைக்கும். உங்களுடைய சேமிப்புகள், அதாவது முதலீடுகள் மூலமாக எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு சிறந்த வருமானத்தை வந்து நீங்கள் பெற முடியும். தேவைப்பட்டால் நிதி நிபுணர்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் பெற்றுக்கோங்க. கவனமாக இருப்பதன் மூலமாகவும் நீங்கள் எந்த அளவுக்கு கவனமாக உங்களுடைய நிதி நிலையை வந்து நிர்வகிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த டைமில் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ஆனது கிடைக்கும். மேலும் கும்பம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளால் இது வரைக்குமே படாத பாடுபட்டுட்ருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக எல்லாருமே ஒத்துக்கிட்டாகணும். ஏன்னா நிறைய சங்கடங்களை வந்து நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க, அதுதான் உண்மையான ஒரு விஷயம் கூட. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு விதமான கிரகநிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்ர நிலையில் வந்து இருக்கிறாரு. அதனால் வந்து இவர் வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று மாத காலகட்டங்களும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு இனிமேல் சிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தாங்க. ஸோ சிவபெருமானை நீங்கள் விட்டுறாதீங்க. அவரை காலை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதையெல்லாம் நீ தான் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட முறையிட்டுக்கோங்க. நிச்சயமாக அவருடைய அருளால் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு மதிப்பானது கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனால் நிறைய கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் வேலையை கூட இழந்திருந்திருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து குறைச்சிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களை நீங்களே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதீங்க. நல்ல ஒரு முயற்சியோடு நீங்கள் நேர்மையான வழியில் பாடுபட்டீங்க அப்படின்னா அதற்கான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருந்தாலுமே கூட கொஞ்ச நாளைக்கு நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்துக்கோங்க. பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலுமே இந்த ஒரு நிலையில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கும்பம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அடுத்த இருபது நாட்களுக்குள்ள உங்களுடைய ஆரோக்கிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு முழுமையான ஒரு மாற்றத்தை வந்து பார்ப்பீங்க. தொழில் மற்றும் தனிப்பட்ட மாற்றங்கள்லேருந்து உங்களுக்கு மன அழுத்தம், உடல் ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்பவே கவனமாக வந்து இருக்கணுங்க. உங்களுடைய நினைவாற்றல் மற்றும் நகர்வுகள், தொழில்நுட்ப பயிற்சிகள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் செய்துக்கிட்டே இருங்க. வழக்கமாக நீங்கள் என்ன உடற்பயிற்சி செய்வீங்களோ அதையும் நீங்கள் செய்துக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சீரான உணவு பழக்கம், போதுமான தூக்கம், இது எல்லாமே உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக தேவைப்படக்கூடியது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கிறதுக்கும் பழகிக்கோங்க. ஆரோக்கியமற்ற பழக்கங்களில் இருந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய விஷயங்களையும் ஈடுபடக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக பராமரித்துக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுக்கு சோர்வு, அசௌகரியம் போன்றவையெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கவனமாக இருக்கணும். இது போன்ற அறிகுறிகள் ஏதாவது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனைகளை வந்து பெறுவது ரொம்பவே உதவியானது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே எந்த வகையிலுமே வந்து காம்ப்ரமைஸே வந்து பண்ணிக்காதீங்க. ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயங்களையுமே வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. என்னென்ன வழிகளில் உங்களை நீங்களே வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறதுக்கு வச்சுக்க முடியுமோ அதை போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்வது ரொம்பவும் நல்லது தான்.
மேலும் இந்த கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபது நாட்களுமே ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். அவசரப்படாதீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களுமே எல்லா வகைகளிலுமே ஒரு கலவையான மாற்றங்களை தான் நீங்கள் பார்க்க இருக்கீங்க. ஸோ இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபது நாட்களுமே ரொம்பவே அற்புதமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழும். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினந்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.